தவத்திலுயர்ந்த அடியார் போலே சிவனின் பக்தன் ராவணன் வந்தான். அவல மனத்துள் அழுந்தி இருந்த தவத்தின் செல்வியைக் கவர்ந்துமே சென்றான். இராவணன் தனது அண்ணனை வென்று இரக்கமின்றி பறித்த வாகனம் இலங்கை வேந்தனின் புட்பக விமானம் இராமரின் துணைவியை ஏற்றிப் பறந்தது. இராவணன் தனது அண்ணனை வென்று இரக்கமின்றி பறித்த வாகனம் இலங்கை வேந்தனின் புட்பக விமானம் இராமனின் துணைவியை ஏற்றிப் பறந்தது. வான வீதியில் எழுந்த வாகனம் வானப்பாதையில் விரைந்து செல்கையில் வனத்தில் இருந்த பறவைகள் அரசன் வான மார்க்கத்தை மறித்துமே வந்தான். எங்கே செல்வாய் எனது மகளுடன்? அங்கே உன்னை செல்லவும் விடேன். நங்கை அவளை விடாது சென்றால் இங்கே உனது ஆவி பறிப்பேன் என்றே கூறிப் பறவைகள் அரசன் எதிர் நின்றே யுத்தம் புரிந்தான். என்ன செய்ய ராவணன் வாளும் எமனாய் மாறிட மண்ணில் வீழ்ந்தான். ககன வீதியின் பறக்கும் சிறகுகள் கருணையில்லாத ராவணன் தனது கத்தியால் அறுபட்டு விழவே அவன் கண்களின் முன்னே வாகனம் சென்றது. எடுத்த பணியை முடித்தே நீயும் கடுகு இல்லம் நாடி வருகையில் காடு முழுவதும் உன்னை காணாது தேடுதல் செய்த இளையோன் வந்தான். மங்கை தன்னை தனியே விட்டு இங்கே ஏன் வந்தாய் என்றே அங்கு வந்த தம்பியைக் கேட்டு நங்கை தன்னை காணவும் விரைந்தாய். இல்லம் தன்னை விரைவில் அடைந்தவன் இல்லாள் அங்கே உன்னிடத்தில் இல்லா நிலையைக் கண்டு அதிர்ந்தாய். இனியவள் எங்கே என்று துடித்தாய். மறைகள் ஓதிட கைத்தலம் பிடித்தவள் மறைந்த வழியினை தேடித் திரிந்தவன் மண்ணில் கிடந்த ஜடாயுவைக் கண்டாய். மங்கை அடைந்த துயர் அறிந்தாய். மன்னவன் ராவணன் உந்தன் துணையினை அன்னவன் விமானத்தில் ஏற்றிக் கொண்டு தென்திசை நோக்கிச் சென்றான் என்றே கூறி ஆவி துறந்தான். தந்தைக்கு நிகராய் அன்பினை தந்தவனை, தளராது போராடி மண்ணில் விழுந்தவனை தந்தையாய் ஏற்று இறுதிக் கடனை தர்ம வழிப்படி செய்து முடித்தாய். மன்னவன் ராவணன் உந்தன் துணையினை அன்னவன் விமானத்தில் ஏற்றிக்கொண்டு தென்திசை நோக்கிச் சென்றான் என்றே கூறி ஆவி துறந்தான். தந்தைக்கு நிகராய் அன்பினை தந்தவனை, தளராது போராடி மண்ணில் விழுந்தவனை தந்தையாய் ஏற்று இறுதிக்கடனை தர்ம வழிப்படி செய்து முடித்தாய்.